ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Moon Academy. இன்றைக்கி நடந்த Group-4 எக்ஸாமுக்கான தமிழுக்கான ஆன்சர் கீ தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ பார்க்க போகிறோம். குயிக்காக ஆன்சர் நான் சொல்ல சொல்ல என்ன பண்ணிக்காங்க, நோட் பண்ணிட்டு குயிக்காக இது பண்ணிக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், நனந்தலை உலகம். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அகன்ற உலகம். First question option A. Second question, பழமொழியினை நிறைவு செய்க. இதுக்கு வந்து எல்லாருமே ஆப்ஷன் சி கொடுத்துருக்காங்க. அதாவது மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும் அப்படின்னு சொல்லி சி கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து உயிரை சொல் காக்கும் இப்படிங்கிறதும் வந்து ஆன்சராக வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு கவர்மெண்ட் ஆன்சருக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு செக் பண்ணிக்காங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு உயிரை சொல் காக்கும் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சராக இருக்கலாம். ஏன்னா யாகாவாராயினும் நாகாக்கா சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டும் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதை வச்சு நம்ம பார்க்கும்போது உயிரை சொல் காக்கும் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கலாம். ஓகேவா? அடுத்த தேர்ட் கொஸ்டின் பாருங்க, மோனை சொல்லை கண்டறிக. தேர்ட் கொஸ்டின் ஆப்ஷன் பி நந்தவனம் நற்றமிழ். ஃபோர்த் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. ஃபோர்த் கொஸ்டின் ஆப்ஷன் டி ஒற்றுமை இன்மை. ஃபிஃப்த் கொஸ்டின், மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். ஆப்ஷன் ஏ கூரை வேய்ந்தனர். ஃபிஃப்த் கொஸ்டின் ஆப்ஷன் ஏ கூரை வேய்ந்தனர். சிக்ஸ்த் கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் டி ஓங்கல் ஓசை. Sixth question option D. Seventh question, எதிர்ச்சொல் அறிதல். ஊக்கம் ஆப்ஷன் சி சோர்வு. Seventh question option C. Eighth question, பிரித்தெழுதுக. நீள் உழைப்பு என்பதை பிரித்தெழுத ஆப்ஷன் டி நீள் பிளஸ் உழைப்பு. Eighth question option D. Ninth question, பயனில்லாத கலர் நிலத்திற்கு ஒப்பானவர். ஆப்ஷன் பி கல்லாதவர். Ninth question option B. 10th question, திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் யார்? ஆப்ஷன் டி நாவை காக்காதவர். 10th question option D. 11th question, நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சமரம் பழுத்தற்று. இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி ஆப்ஷன் ஏ உவமை அணி. 11th question option A. 12th question, கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல். Option D Gnanakural. 12th question option D. 13th question, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. Option A Arulappan. 13th question option A. 14th question, தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? Option D Valan. 14th question option D. 15th question, Muthollayiram காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு. ஆப்ஷன் டி சோழ நாடு. 15th question option D.
16th question option D பல்லு. 16th question option D. 17th question சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது? ஆப்ஷன் பி தூது. 17th question option B. 18th question புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர்? Option A U Ve Swaminathar. 18th question option A. 19th question காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர்? Option C Thiru V Kalyana Sundaranar. 19th question option C. 20th question Tamil வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர்? Option C Caldwell. 20th question option C. 21 Dada Saheb Phalke விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? Option B 1969. 21 option B. 22 நாடக கலையை மீட்டெடுப்பதே நமது குறிக்கோள் என்றவர்? ஆப்ஷன் பி ந முத்துசுவாமி. 22 option B. 23 உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர்? ஆப்ஷன் சி செய்தி படம். 23 option C. 24 Tamil மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலே செழுமைப்படுத்தியவர்? Option D Pudhumaipithan. 24 option D. 25 தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர்? ஆப்ஷன் ஏ ந முத்துசுவாமி. 25 option A. 26 காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எது? ஆப்ஷன் டி சிரவண பிதுர்பதி. 26 option D. 27 குந்தி தின்றால் குன்றும் கரையும் எனும் பழமொழி உணர்த்தும் பொருளை எழுதுக. ஆப்ஷன் பி உழைக்காதவன் செல்வம் அழியும். 27 option B. 28 அகரவரிசைப்படுத்துக. ஆப்ஷன் பி உடுக்கை, கணப்பாறை, தவில், நாகசுரம், படகம், மகுடி. 28 option B. 29 பிறவினை சொற்களை கண்டறிக. ஆப்ஷன் சி வருவித்தான் திருத்தினான். 29 option C. 30 பின்வரும் தொடரை கண்டறிக. பூங்குழலி யாழ் மீட்டினாள். ஆப்ஷன் பி செய்வினை தொடர். 30 option B.
31 விடைக்கேற்ற வினா அமைத்தல். வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. ஆப்ஷன் பி எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது? 31 option B. 32 கீழ்காணும் சொல் வழக்கினை வரிசைப்படுத்துக. ஆப்ஷன் பி 1 சரி, 2 தவறு, 3 சரி. Option B 32 option B. 33 வெண்பாக்குரிய ஓசை. ஆப்ஷன் டி செப்பல் ஓசை. 33 option D. 34 பொருத்துக. முல்லைப்பாட்டு, காசி காண்டம், சிலப்பதிகாரம், காலக்கணிதம். கண்ணதாசன், இளங்கோவடிகள், நப்பூதனார், அதிவீரராம பாண்டியர். இதுக்கு வந்து ஆப்ஷன் பி 3 4 2 1. 34 option B. 35 18 என்றால் ஆப்ஷன் ஏ 18. 35 option A. 36 இனியவை 40 பாடலின் ஆசிரியர். Option B Poothanchendhanar. 36 option B Poothanchendhanar. 37 பூவையும் குயில்களும் புலங்கை வண்டுரும். இவ்வடியில் பூவையும் என்பது நாகனவாய் பறவைகள். Option C. 37 option C. 38 Uttarakandam எழுதியவர். Option A Ottakoothar. 37 option A Ottakoothar. Sir 38 option A. 39 Bharathiyar பாடிய பாடல்களுள் ஒன்று. ஆப்ஷன் சி குயில் பாட்டு. 39 option C. 40 வாளெங்கே நீண்டு எழுந்த வள்ளுகி ரெங்கே என தொடங்கும் இரட்டொரு மொழிதல் பாடலின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன் சி கவி காளமேகம். 40 option C. 41 சரியானதை கண்டறிக. 41 பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வந்து கிரேஸ் மார்க் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகேவா? ஏன்னா மனோன்மணியத்தின் கிளைக்கதை சிவகாமியின் சபதம் கொடுத்துருக்கு. இது சிவகாமியின் சபதம் வராது, சிவகாமியின் சரிதம். ஓகேவா? சிவகாமியின் சபதம் அப்படிங்கிறது கல்கி அவர்களோடது. ஃபர்ஸ்ட் ஆன்சர் வந்து என்னது? தவறு. அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு எந்த ஆப்ஷனுமே வராது, எல்லாமே இருக்குது, தவறாக இருக்குது. ஓகேவா? அப்படிங்கும்போது உங்களுக்கு 41 கிரேஸ் மார்க் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆன்சர் கீ வந்தப்பறம் உங்களுக்கு தெரியும். ஓகேவா? அடுத்து 42 பாருங்க. திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பிய தமிழ் பயில தொடங்கினேன் என கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி காந்தியடிகள். 42 option C.
43 தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவாளர். 43 ஆப்ஷன் பி உவமை கவிஞர் சுரதா. 43 option B. 44 பகுத்தறிவு கவிராயர் என புகழப்படுபவர். Option B Udumalai Narayana Kavi. 44 option B. 45 வாழ்வினில் செம்மையாய் செய்பவள் நீயே எனும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர். Option C Pavendhar Bharathidasan. 45 option C. 46 படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம். ஆப்ஷன் சி கவிதை. 46 option C. 47 தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி. ஆப்ஷன் டி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மற்றும் உடுமலை நாராயணகவி. 47 option D. 48 தவறான தொடரை கண்டறிக. ஆப்ஷன் பி இந்தியாவிலே முதல் பொது நூலகம் மும்பை நடுவண் நூலகம். 48 option B. 49 வா என்ற வேர் சொல்லின் வினைமுற்று. ஆப்ஷன் ஏ வந்தால். 49 option A. 50 Raman வந்தான் எவ்வகை தொடர் என அறிந்து எழுதுக. ஆப்ஷன் பி எழுவாய் தொடர். 50 option B. 51 ஒரு அடியுள் முதல் 3 4ஆம் சீர்களில் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது டேஷ் எதுகை. ஆப்ஷன் டி மேற்கதுவாய் எதுகை. 51 option D. 52 விடைக்கேற்ற வினா அமைக்க. மீனாட்சி சுந்தரனார் தலபுராணங்களை பாடுவதில் சிறந்தவர். ஆப்ஷன் டி தலபுராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? 52 option D. 53 செந்தமிழ் இலக்கண குறிப்பு. ஆப்ஷன் சி பண்பு தொகை. 53 option C. 54 காவிய தரிசனம் எனும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது எது? ஆப்ஷன் பி தண்டி அலங்காரம். 54 option B. 55 சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். ஆப்ஷன் பி இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். 55க்கு ஆப்ஷன் பி. 56 படமடா கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பொழிப்பு மோனை. 56 ஆப்ஷன் சி பொழிப்பு மோனை. 57 எவ்வகை வாக்கியம் என அறிக. பூக்களை பறிக்காதீர்கள். ஆப்ஷன் பி கட்டளை வாக்கியம். 57 option B. 58 இமிழிசை இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன் பி வினைத்தொகை. 58 option B. 59 மல்லிகை சூடினால் என்பது ஆப்ஷன் சி பொருளாகு பெயர். 59 option C.
60 கரைபொரு இலக்கண குறிப்பு வரைக. ஆப்ஷன் பி இரண்டாம் வேற்றுமை தொகை. 60 option B. 61 புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆப்ஷன் பி திரு ஜியு போப். 61 option B. 62 வளவான் ஏவா வானூர்தி எனும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். Option B Purananuru. 62 option B. 63 Purananuru இந்நூலை the 400 songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru எனும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் யார்? Option D George L Hart. 63 option D. 64 சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ குடக்கூத்து. 64 option A. 65 யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர்? Option B Thirumoolar. 65 option B. 66 வெட்ட வெளியை கடவுளாக வழிபடுபவர்? ஆப்ஷன் டி கடுவெளி சித்தர். 66 option D. 67 ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். Option D. 67 option D. 68 மஞ்சக்காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி? ஆப்ஷன் டி இவை மூன்றும். கீழ்காய் நெல்லி, கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லி. 68 option D. 69 உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம்? ஆப்ஷன் பி கரிப்பு மணிகள். 69 option B. 70 Dinathanthi நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர்? ஆப்ஷன் பி ப சிங்காரம். 70 option B. 71 Muthuramalinga தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர்? ஆப்ஷன் பி திருவி கல்யாண சுந்தரனார். 71 option B. 72 பொறுத்துக. Option A 1 3 4 2. 72 option A. 73 Tamil பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர்? ஆப்ஷன் சி சீவை தாமோதரனார். 73 option C. 74 கூற்று 1 மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. கூற்று 2 அக்கூட்டத்தில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று மபொசி முழங்கினார். ஆப்ஷன் பி கூற்று 2 மட்டும் சரி. 74 option B.
75 திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் ஆப்ஷன் பி ரா இளங்குமரனார். 75 ஆப்ஷன் பி ரா இளங்குமரனார். 76 ராஜராஜ சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்று ஆர்வத்தை தூண்டிய கோயில் எது? ஆப்ஷன் டி ராசசிம்மஸ்வரம் கோயில். 76 ஆப்ஷன் டி. 77 மணக்குரங்கு எனும் சொல்லிற்கு இலக்கண குறிப்பு ஆப்ஷன் ஏ உருவகம். 77 ஆப்ஷன் ஏ. 78 பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் டி 6. 78 option D. 79 பிழையை திருத்தம் செய்க. ஆப்ஷன் சி மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். 79 ஆப்ஷன் சி. 80 பிழை திருத்தம் செய்க. ஆப்ஷன் ஏ வாழைப்பழத்தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். 80 option A. 81 அகர வரிசைப்படுத்துக. ஆப்ஷன் சி கேள்வர் சவகார் நசையி நல்குவர் பொழிக்கும் போத்து மஞ்சை. 81 option C. 82 தா என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் ஆப்ஷன் டி தந்தவர். 82 option D. 83 வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டுக்கு சென்றாள். சென்றாள் என்பதன் வேர்ச்சொல் ஆப்ஷன் சி செல். 83 option C. 84 ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். ஆப்ஷன் ஏ கருப்பம் சுற்று சபதம். 84 option A. 85 பிழையற்ற தொடரை கண்டறிக. 85 ஆப்ஷன் ஏ எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். 85 option A. 86 ஐ எனும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். ஆப்ஷன் டி தலைவன். 86 option D. 87 fiction எனும் சொல்லின் தமிழ் சொல் ஆப்ஷன் பி புனைவு. 87 option B. 88 கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும். இந்த பாரதியார் பாடல் தொடரில் இடம்பெற்றுள்ள வலுவமைதியை குறிப்பிடுக. ஆப்ஷன் சி மரபு வலுவமைதி. 88 option C. 89 மணிமொழி கோவை அடைமொழியால் குறிப்பிடப்படும் நூல்கள். Option A Nanmanikkadigai, Mudumozhi Kanchi, Acharakkovai. Option A. 89க்கு option A. 90 பாடை மாக்கள் எனும் அழைக்கப்படுபவர்கள் யார்? ஆப்ஷன் பி பழமொழி பேசும் மக்கள். 90 option B. 91 பொறுத்துக. ஆப்ஷன் பி 2 4 1 3. 91 option B. 92 முடிக்கெழும் வேந்தர் மூவர்க்கு உரியது. Option D Silappatikaram. 92 option D. 93 ஓங்கு தன் பனைச்சூழ் நீப வனத்தை நீத்து ஒருபோதேனும். இவ்வடியில் நீப வனம் என்பது ஆப்ஷன் ஏ கடம்ப வனம். 93 option A. 94 Thiruviruttam என்ற நூலின் ஆசிரியர் option A Nammalvar. 94 option A. 95 Thirukedara பதிகத்தை பாடியவர் யார்? Option C Sundarar. 95 option C. 96 மார்கழி திங்களில் திருமால் கோயில்களிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல் option A Thiruppavai. 96 option A. 97 Tamil பெருங்காவலர் என்ற சிறப்பு பெருமைக்குரியவர் யார்? Option C Devaneya Pavanar. 97 option C. 98 திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது ஆப்ஷன் ஏ 40 அடி உயரத்தில். 98 option A. 99 சரியானவற்றை பொருத்துக. Option D 3 2 4 1. 99 option D. 100 எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறிய தமிழறிஞர் option B Devaneya Pavanar. 100 option B. Okay, 100 கொஸ்டினுக்கான answer key check பண்ணியாச்சு. நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்கன்னு என்ன பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.